மோகன், கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள மஞ்சமேடு கிராமத்தில் கோட்டீஸ்வரர் நயினார் என்பவரின் தென்னந்தோப்பில் பழங்காலத்து கல்வெட்டு இருப்பதாக கிராம நிர்வாக அலுவலர் அண்ணாமலை அவர்களிடம் தகவலின் பேரில் கிருஷ்ணகிரி மாவட்ட வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு மஞ்சமேடு கிராமத்திற்கு ஆய்வு மேற்கொண்டது. இதனை கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு காப்பாட்சியர் சிவகுமார் மற்றும் தமிழக தொன்மையியல் ஆய்வு நிறுவன செயலாளர் கோவிந்தராஜ் தொன்மையியல் ஆய்வு அதிகாரிகளுடன் கல்வெட்டின் சுவடுகளை ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பித்துள்ளார். இதில் தர்மபுரியில் இருந்து ஆந்திரா மாநிலம் பூலாப்பட்டு வரை செல்லும் அதியமான் பெருவழியை ஒட்டிய பகுதிகளில் அண்மை காலமாக வணிக குழு கல்வெட்டுகள் கிடைத்து வருகிறது. மஞ்சமேடு என்கின்ற கிராமம் அவ்வழியே அமைந்துள்ள ஒரு ஊராகும். இந்த இங்கு கிடைப்பதற்கு எண்பத்தொன்பது நாட்டார் என்ற வணிக குழு கல்வெட்டாகும். நிகரில சோழ மண்டலம், கங்கா நாட்டு, தகடூர் நாட்டு, எழில் நாட்டு, மேல்கூற்று, பாரூர் பற்றி உள்ள மஞ்சமாடத்தில் இருக்கும் மஞ்சமாட எம்பெருமான், பெரிய நாட்டு எம்பெருமான், எண்பத்தொன்பது நாட்டு பெரிய நாட்டார்கள் கூடி தங்கள் ஒவ்வொரு ஊரில் இருந்தும் தலா ஒரு பணம் வீதம் வசூலித்து கொடுத்ததை இக்கல்வெட்டு வந்து தெரிவிக்கிறது. இக்கல்வெட்டின் முன் பக்கம் உள்ள கஜலட்சுமியின் சிற்பம் மிக நுட்பமாக செதுக்கப்பட்டுள்ளது. வலது பக்கம் யானை கலசம் இருந்தும் நீரை ஊற்றுவது, இடது பக்கம் யானை மலர் தூவுவது போல் அமைந்துள்ளது. அருகே கெண்டி, இணைப்பாதம், தண்டம், குடை, கத்தி, சேவல், பன்றி, சித்தமேடு, சித்த சித்திரமேழி, குத்துவிளக்கு போன்ற வணிக சிற்பங்கள் கட்டப்பட்டுள்ளது. இக்கல்வெட்டு மூன்றாம் குலோத்துங்க காலத்தில் இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் பொறிக்கப்பட்டதாக தெரிகிறது. எனவே இக்கல்வெட்டு வாயிலாக மஞ்சமாடம் என்ற இன்றைக்கு சரியாக எட்நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் அழைக்கப்பட்ட ஊர் தற்போது மஞ்சமேடு என்று அழைக்கப்படுகிறது என்று தெரிய வருகிறது. மேலும் தற்போது இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வாடமங்கலம் பெருமாள் கோவில் தான் இக்கல்வெட்டு மஞ்சுமாடம் எம்பெருமான், பெரிய நாட்டு எம்பெருமான் என்று குறிப்பிடப்படுகிறது. இது குறித்து கிராம மக்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை பார்க்கலாம் மோகன்.
அதாவது தேர்தல் ஆணையத்தால் வழக்கமாக கொடுக்கப்படுகின்ற.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மஞ்சமேடு பகுதியில் மூன்றாம் குலோத்துங்கன் கால கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார். எஸ் ஐ ஆர் தொடர்பான அதிமுக.